சீரியலில் முத்து அருணை அடித்ததன் பின்னணியில் பிரச்சனை வெடிக்கிறது. இந்த விஷயத்தில் தன்னுடைய தவறை மறைத்து முத்துவின் மீதே தவறு இருப்பதாக அருண் பிளேட்டை மாற்றுகிறார். இதற்கு அருணின் அம்மாவும் ஆதரவு தெரிவித்து சீதாவை கடுமையாக சாடுகிறார். இனி அவர்களோடு நீ பேசவே கூடாது என கண்டிஷன் போடுகிறார். இதனால் மனமுடைந்த சீதா தன் அம்மா வீட்டுக்கு செல்கிறார். அங்கே வந்திருந்த முத்து மற்றும் மீனாவிடம் சீதா கடுமையாக சண்டை போடுகிறார். இனி நீங்க எனக்கு மாமாவே இல்லை, உங்க உறவும் எனக்கு வேண்டாம் என்று கோபமாக சொல்லிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பிச் செல்கிறார். இதனால் முத்து மனம் உடைந்து போகிறார். இதற்கிடையில மனோஜ் அலுவலகத்தில் இருக்கும்போது கிரிஷின் பள்ளியிலிருந்து அவருக்கு ஒரு போன் வருகிறது. பள்ளி மேனேஜர், இந்த முறை கிரிஷ் பள்ளியில் முதல் ரேங்க் எடுத்திருக்கிறான். சர்டிபிகேட்டை உங்கள் கையால் தான் வாங்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான் என தெரிவிக்கிறார். இதற்கு சம்மதித்த மனோஜ் ரோகிணியுடன் கிரிஷின் பள்ளிக்கு சென்று அவனுடைய ஆசையை நிறைவேற்றுகிறார். அப்போது அங்கே முத்து மற்றும் மீனாவும் வருகிறார்கள். அவர்களிடம் சர்டிபிகேட்டை காட்டி மிகுந்த சந்தோஷம் அடைகிறான் கிரிஷ். பின்னர் மனோஜ், ரோகிணி கிரிஷை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு வருகிறார்கள். இதை பார்த்த விஜயா, நீ ஏன் இவனை எல்லாம் கூட்டிட்டு வர்ற என்று மனோஜிடம் கேட்கிறார். மனோஜ் நடந்த விஷயங்களை விளக்குகிறார். அதுக்கு விஜயா, நீ பார்த்து எழுதித்தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தியாடா என்று கிரிஷிடம் கேட்கிறார். இதை கேட்டு டென்ஷனான ரோகிணி, அவன் நல்லா படிப்பான் ஆண்டி என்று பதிலளிக்கிறார். விஜயாவின் சத்தம் கேட்டண்ணாமலை எழுந்து வந்து என்ன பிரச்சனை என்று கேட்க முத்து நடந்த அனைத்தையும் சொல்கிறார். அந்த நேரத்தில் கோவாவில் இருந்து ரவி வீட்டுக்கு திரும்புகிறார். தான் ஜெயித்த கப்பை காட்டி எல்லோரிடமும் சந்தோஷப்படுகிறார். அனைவருக்கும் கிஃப்ட் கொடுக்கிறார். பின்னர் ரூமுக்குள் சென்று பெட்டியிலிருந்து துணிகளை எடுக்கும்போது அதில் நீத்துவின் ஒரு Dress இருப்பதை பார்க்கிறார். இதை பார்த்து ஷாக் ஆன ஸ்ருதி, நீ எப்போ லேடிஸ் Dress எல்லாம் போட ஆரம்பிச்ச என்று கேட்கிறார். அதற்கு ரவி, இது நீத்துவோட Dress மாறி வந்திருக்கும் என சமாளிக்கிறார். ஆனால் இதனால் ஸ்ருதிக்கு ரவி மீது லைட்டாக சந்தேகம் ஏற்படுகிறது. இதையெல்லாம் வரும் எபிசோட்களில் பார்க்கலாம்.